தோழிகளே வணக்கம். அழகான அதிகாலை சந்திர தரிசனம் பாருங்க. சந்திரனோட அருள் நமக்கெல்லாம் கிடைச்சதுங்க. இன்று மார்கழி மாதம் ஒரு மகத்துவமான மாதம். பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து காலை பணிகளை ஆரம்பித்து மஞ்சள் தண்ணி சாணம் தெளித்து வாசலில் வண்ண கோலமிட்டு மங்கையர்கள் மாக்கோலமிட்டு சங்குநாதம் எழுப்பி என் சகோதரிகள் நல்ல விளக்கேற்றி நிலைவாசப்படியில் நிறைநாழி வைத்து தேங்காய் உடைத்து தூபம் காட்டி குலதெய்வ வழிபாடுகள் மார்கழி முதல் நாளன்றே எங்கள் ஊர் மங்கையர்கள் கொண்டாடுவது வழக்கம். திரும்பிய பக்கமெல்லாம் திருக்கோயில்கள், நாலா பக்கமும் தெய்வீக மனம் பரப்பும் சாமி பாடல்கள் நம் காதில் கதறி ஒலிக்குதுங்க. இந்த ஊரில் பெருமையை நானே சொல்லக்கூடாதுங்க, ஆனால் சொல்ல வைக்குதுங்க இந்த சூழல். சகோதரிகள்லாம் என்ன எனர்ஜி பாருங்க. ஸ்கூலுக்கு பசங்களை அனுப்புகிற வேலை இருந்தாலும் என்ன வேலை இருந்தாலும் அதிகாலையிலேயே எழுந்து தினம் தினம் வாசலில் வண்ண கோலமிட்டு அசத்துறாங்க போங்க. எங்கள் ஊரை எனக்கு ரொம்ப பிடிக்குமுங்க. அதோட எங்கள் ஊர் குழந்தைகளையும் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. எங்கள் ஊர் பிள்ளைகளுக்கு என்னென்னா ரொம்ப பிடிக்குங்க. எங்கள் ஊர் மத்தியில் யோக கணபதி ஆலயம் ரெண்டு வருஷம் முன்னாடி தான் பிறந்தது. எங்கள் ஊர் மக்களாலையும் பசங்களாலையும் உருவானதுங்க. உண்மையிலே எங்களுக்கு கிடைத்த யோக கணபதி தாங்க. எங்கள் ஊர் பூவரசகுடி, இன்னொரு பெயர் வல்லநாடு. ஆமாங்க, எங்கள் ஊருக்கு இரண்டு பெயர் உண்டு. எங்கள் ஊர் பஸ் ஸ்டாண்டு பக்கத்திலே அழகான குளம் ஒன்றுங்க. அங்கே கோயில் ரெண்டு, பாலவிநாயகர், பாலாம்பிகா இரு திருக்கோயில்களும் உண்டு. பழைய கோயிலை திருப்பணி செய்து ஒரு வருடத்திற்கு முன்பு பிறந்ததுங்க இந்த கோயில்கள். எங்கள் ஊர் காவல் தெய்வமாகிய கிழக்கும் மேற்கும் வீச்சருவா ஏந்தி நிற்கிறார் ஐயனாருங்க. மார்கழி மாதம் முதல் முதல் நாளும் தொடங்கி மார்கழி முழுவதும் இல்லைங்க, தைப்பூசம் வரை வண்ண வண்ண கோலம் தொடருங்க, தொடருமுங்க. இனிய நாள் தைப்பூசத்தன்றும் தொடருமுங்க. புதுக்கோட்டை மாவட்டம் திருவரங்குளம் அருங்குளநாதரும் பெரியநாயகி அம்மனும் எங்கள் ஊர் வழியே மஞ்சள் நீராடுவதற்காக திருவுடையார்பட்டிக்கு தேர்வடம் இழுத்து செல்வதுண்டு.
பட்டி தொட்டி எல்லாம் இது பெரிய திருவிழாவுங்க. அங்கும் ஒரு சிவன் கோயில் உள்ளதுங்க. திருவுடையார்பட்டி காசிக்கு வீசும் கூடங்க. திருவுடை அரங்கநாதரும் பெரியநாயகி அம்மனும் அன்று இரவு எங்கள் ஊர் தங்கி அருள் புரிவாங்க. மறுநாள் காலையில்தான் திருவரங்குளம் தன் கோயிலை அடைவார்கள். இதைவிட பாக்கியம் எங்களுக்கு வேறு ஏதுங்க? இந்த கண்கொள்ளா காட்சியும் எங்களுக்கு கிட்ட உங்களுக்கும் கிட்ட தைப்பூச திருவிழாவும் வீடியோவும் போடுகிறேன். வணக்கங்க, நன்றிங்க.